வணக்கம் நேயர்களே, நீங்கள் இணைந்திருப்பது ட்ரூத் தமிழ் கனடாவினுடைய பிரத்யேக தமிழ் செய்திகளுடன். கனேடியர்களுக்கு கனேடியர்களுக்கு மட்டுமல்ல நேயர்களே, இது அனைத்து பனி பொழிகின்ற தேசங்களில் இருக்கின்ற நபர்களுக்கும் விடுக்கப்பட்டிருக்கின்ற ஒரு எச்சரிக்கை. ஆனால் கனடாவிலே இந்த சம்பவம் நடைபெற்றிருக்கின்றது. அனைவரும் எச்சரிக்கையுடன் இருத்தல் சிறப்பான ஒன்றாக இருக்கும். என்ன அப்படின்னு சொன்னால், வாகனங்களை பனி பொழிகின்ற இடங்களிலே இன்ஜினை ஆன் செய்துவிட்டு, அதாவது இயங்கு நிலையில் வாகன இயந்திரம் இருக்கின்ற போது அப்படியே நிறுத்தி உள்ளே ஓய்வெடுப்பது மிகவும் ஆபத்தான ஒன்றாக மாறும் என்று சொல்லப்படுகின்றது. ஐம்பத்தி ஏழு வயதான நபர் ஒருவர் மொன்ட்ரியலிலே உயிரிழந்திருக்கின்றார். மர்மமான முறையிலே ஸ்னோ கவர் செய்திருந்த அவருடைய வாகனத்தினுள்ளே அவர் உயிரிழந்த நிலையிலே கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றார். குறிப்பாக பிரேத பரிசோதனைகள் தற்போது நடைபெற்று வருகின்றது. இது ஒரு கிரிமினல் பின்னணி அதிலே இல்லை என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. என்ன நடந்திருக்கலாம் என்று நிபுணர்கள் தெரிவித்திருக்கின்ற கருத்து என்ன அப்படி என்று சொன்னால், வாகனத்தை இயங்கு நிலையில் வைத்துக் கொண்டு பார்க் செய்திருக்கின்ற போது தொடர்ச்சியான பனி பொழிவானது சில வேளைகளிலே வாகனத்தினுடைய எக்ஸோஸ் பைப், அதாவது சைலன்சரை மூடுவதற்கு வாய்ப்பு இருக்கின்றது. அப்படி மூடினால் உடனடியாக வாகனத்திலிருந்து கார்பன் மொனாக்சைடு எனப்படுகின்ற நச்சு வாயு வெளியாக வாய்ப்பு இருக்கின்றது. அந்த நச்சு வாயுவை சுவாசித்தால் உயிர் போகவும் வாய்ப்பு இருக்கின்றது. அந்த கார்பன் மொனாக்சைடு பரவலின் காரணமாக இவர் உயிரிழந்திருக்கலாம் என்று நம்பப்படுகின்றது. அந்த அடிப்படையிலே அனைவரும் எச்சரிக்கையோடு இருத்தல் சிறப்பான ஒன்றாக இருக்கும். நிச்சயமாக இந்த தகவலை உங்கள் நண்பர்களுடன் கூட பகிர்ந்து கொள்ளுங்கள். ஏனென்றால் இழப்பு என்கின்ற ஒன்று தனிப்பட்ட முறையிலே வருவதற்கு முன்பதாக அத்தொடர்பிலே அனைவரும் எச்சரிக்கையோடு இருத்தல் சிறப்பான ஒன்றாக இருக்கும் இல்லையா? ஸோ நேயர்கள் மறக்காமல் இந்த செய்தியை உங்களுடைய உறவுகள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். ஆஹ் தொடர்ச்சியாக கீழே நம்முடைய வாட்ஸ்அப் குழுவுக்கான இணைப்பு இருக்கின்றது, அதிலும் இணைந்து கொள்ளுங்கள். சேனலையும் சப்ஸ்கிரைப் செய்திருப்பதை உறுதி செய்து கொள்ளுங்கள். நன்றி. அடுத்த வீடியோவிலே சந்திக்கலாம்.